இனிய
தைப்பொங்கல் வாழ்த்துக்கள்.
தைப்பொங்கல் வாழ்த்துக்கள்.
தைப்பொங்கல் வாழ்த்துக்கள். உருத்தாட்டம் அங்கட
கட்டினது பெயிண்ட் அடிச்சதெல்லாம் நாங்களாம் வந்தது.
டேய் கவனம்டா. ஹாய் கைவஸ் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நான் கயந்தன்,
நான் கௌதம்.
நான் விடு.
நீங்க ஓகே.
அம்மா.
இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே இனிய
தைப்பொங்கல் வாழ்த்துக்கள்.
தைப்பொங்கல் வாழ்த்துக்கள்.
தைப்பொங்கல் வாழ்த்துக்கள். உருத்தாட்டம் எங்கட சேனல் சார்பாக வந்து
உருத்தாடு.
எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்து.
எல்லாருக்குமே இனிய தைப்பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். அப்படியே வரும், அப்படித்தானே?
ஓ, அப்படி வரணும்.
ம்
ஆ அப்படிதான் வரும். ஓகே, இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா அதாவது தைப்பொங்கல் உண்மைக்குமே நாங்கள் வந்து கொண்டாடல. ஏனம்மா இல்லாட்டி நீங்கள் பார்த்துருப்பீங்க எங்களோட வீடியோ,
ம் இல்லாட்டி நாங்கள் இன்றைக்கு எல்லாருமே எதிர்பார்ப்பினேன் எங்கள்கிட்ட வீடியோ வரும், பொங்கல் வீடியோ வருமான்னு சொல்லி எல்லாருமே எதிர்பார்த்திருப்பினேன்.
பொங்கல் வீடியோ.
அண்ட் அதுதான் இல்லையே நாங்கள்
உண்மைக்குமே ஒரு ரெண்டு வருஷமா வந்து யூடியூப் சேனல் துவங்கி, ரெண்டு ஒன்று ரெண்டு இல்லை நம்ம ரெண்டு வருஷம் வருமே, ரெண்டு வருஷத்துக்கிட்ட வந்து யூடியூப் சேனல் துவங்கி ரெண்டு வருஷமே வந்து நாங்கள் பொங்கல் வீடியோ வந்து நல்ல மாதிரிக்கு போட்டு நாங்கள்.
ரெண்டு
காரணம் பார்த்தீங்கன்னா ஒரு தடங்களுமே வந்து இல்லை நம்ம.
ம்
அப்போ இந்த முறை பார்த்தீங்கன்னா சின்ன தடங்கள், அதாவது புள்ள துடாக்கு நம்ம துடாக்குன்றபடியே நாங்கள் வந்து தைப்பொங்கல் வந்து கொண்டாடலை நம்ம.
துறக்கு துறக்கு ம் கொண்டாடு.
அதுதான் வந்து ரீசன், வேறு ஒன்றுமே இல்லை. இல்லாட்டி பார்த்துருப்பீங்களா அந்த
அதோட ரெண்டு பேரும் நாங்களும் தான் பிசனும் தான் ரெண்டு பேர்
விரிசனமும் வந்து கொண்டாடல. இப்போ எங்களை துடாக்குன்னா அவனுக்கு தான் துடாக்கு,
அதான்.
அது வடியா
அதுக்காக
அது உருத்தான் துறக்கண்டா ரெண்டு பேருக்கும் இருக்கும்.
எங்க போக போறோம்?
இது
ஓ அதுதான். அப்போ முதல்ல பார்த்துருப்பீங்க எங்களை தைப்பொங்கல் இந்த இதுண்டா என்னென்னு சொல்ற பொங்கி எல்லாம் சும்மா நார்மலாக வந்து வீடியோலாம் எடுத்து இந்த பிளாட்டுக்கு மேலே எல்லாம் ஏறி அந்த கோலங்கள் எல்லாம் எடுத்து நான் இது நல்ல மாதிரி வந்து எடுத்துருப்போம்.
செய்த நாங்களோ கோலங்களை எல்லாம் வடிவா செய்த
ஆனால் அந்த விட வந்து ம் பட்டம்
இல்லைங்க வாரன் பட்டம் விழுகுது.
கொடுங்க பட்டத்தை.
வந்துட்டேன். சரி, பட்டம் இருக்கட்டும். ஓகே, அப்படி இருக்க பார்த்தீங்கன்னா எங்கிட்ட தைப்பொங்கல் வந்து எப்படி கொண்டாட போகிறோம்னு பார்த்தீங்கன்னா எங்களுக்கே வந்து தெரியல. நேரம் பார்த்தீங்கன்னா நீங்கள் மணி கூடுங்கப்பா,
அதோட உண்மையில அதோட
பாத்தீங்களா சும்மா தெரியல.
அஞ்சு மணி.
உண்மையில அது தைப்பொங்கல் மாதிரியே தெரியல.
ஓ
மழை வந்து கொண்டே இருக்கு. நாலஞ்சு நாளா மழை வந்து கொண்டே இருக்கு.
மழை விடுற வடகானையில
அதோட இன்றைக்கும் மழை தான்.
ம்
இங்க பீச்சுக்கு பழக்கிட்டு நிக்கிறேன் எல்லாரும். மழை என்ன கேட்டவன் நான் மாட்டேனே சொல்லிக்கிட்டேன். அந்த மழைக்குள்ளவே அங்க ஒண்ணுமே செய்யலாதுன்னு சொல்லி.
மாடே சொல்லிட்டாம்மா. அப்படி இருக்கிற பாரு உண்மைக்குமே என்னன்னு சொல்றது, அஞ்சு மணிக்கிட்ட வந்துட்டு என்ன தான் வந்து என்ன என்ன முடிவெடுக்க போறோம்னு தெரியாம இருக்குது. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே சரியான முறைக்கு வந்து மழை காலமேலே இருந்து சொட்டு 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 என்ன பாட்டு
ம் மழை வந்து கொண்டே இருக்குது. வெள்ளம் போட்டுக்கொண்டே நிக்குது கொஞ்சம் கொஞ்சமா.
சொட்டு சொட்டு பேசும் தென்றல்.
ஆஹ் அதுதான்
ம்
ம்
சரி. ஓகே, அப்படி இருக்க மழைன்றபடியே நான் ஒன்றுமே செய்யலை. இப்போ எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அவங்களும் தம்பியாக்களுமே வந்து ஆசைப்பட்டிருந்தாங்க ரெண்டு பேருமே.
பட்டம் இல்லாம இருக்கிறேன்.
அதுவும் சின்ன பட்டம் எல்லாம் இல்லை, இந்த
ம்
பொறண்டா கதைக்க விடண்டா போய்.
இந்த அளவு
அப்போ பார்த்தீங்கன்னா பட்டம் வந்து ஏற்றப்படுறான் தைப்பொங்கல்ன்றாலே வந்து இப்போ வெள்ளட்டுத்துறை, அதே சமயம் வந்து எங்கட இடங்கள்ல வந்து மூக்கம் அப்படியான இடங்கள்ல வந்து பட்டங்கள் வந்து ஏற்றுறது வல்லமை. அப்போ அந்த இடத்துல சும்மா வெல்வெட்டுத்துறைக்கு தான் போக வேண்டிய ஐடியா இருந்தது. பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சொன்னாங்க தாங்கள் வெல்வெட்டுத்துறைக்கு வரையிலேருந்து.
அதில் வெல்வெட்டுத்துறை கொண்டு ஒரு அலர்ட் இல்ல, என்ன இந்த பெரிய வட்டத்தை கொண்டு போகல.
ஓ பெரிய பட்டத்தை கொண்டு போயிடலாம் அது.
அப்ப இந்த கண்டரை பிடிச்சிருக்கலாம், பட்டம் கொண்டு வருவாங்க அப்படி தெரிஞ்சுதான் முன்னுக்கு என்ன அப்படி செய்திருக்கலாம்.
ஓ இப்போ என்ன செய்ய போகிறோம் அப்படி பார்த்தீங்கன்னா, எங்களுடைய வீட்டுக்கு கொஞ்சம் தூரம் இருக்கிற மூக்க பீச்சுன்னு சொல்கிறது, அதுவுமே வந்து ஒரு பெருமை ஒரு ஃபேமஸான இடம் தானே.
அங்க
நான் போன வருஷமும் நாங்கள் போனாங்க, போன வருஷம் நாங்கள் போனாங்க, நான் பீசன் எல்லாம் போனாங்க.
ம் போனாங்க
அம்மாக்கள் வந்தீங்களோ?
ஓ நாங்க வந்து நாங்க எல்லாரும் வந்து ஐஸ்
வந்து நாங்க வாங்கடா.
ஆ வேறு இது வந்து
குடிச்சு நாங்க
ஆ பொங்கலை போனாங்க. இது இதுக்கு தான் போடுறது இல்லை, தீபாவளிக்கு
தீபாவளிக்கு
ஆமாம், அந்த டிஷர்ட் விலை ஷர்ட்டு விலை எவ்வளோன்னு சொல்லுங்க பாப்போம்.
தான் போ. என்ன விட
ஆ
ஆயிரம் ரூபா
ஆயிரம் ரூபாய் சும்மா அவன் அவன் வாங்கி தான் சொல்றான்.
முந்நூற்றி ஐம்பது ரூபா பேமெண்ட்ல எடுத்து. இந்த முறை உண்மையிலே எனக்கு எனக்கு கூட என்னன்னு சொல்றது, உடுப்பு எடுக்கணும்னு ஐடியாவே இல்லை. அண்ணா தான் வந்து ஒரு ஷர்ட் ஒன்று வந்து எடுத்து தந்தவன். எனக்கு வந்து விருப்பம் இல்லை போடணும். இந்த முறை என்ன மழை மழை அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சம்
ஆ போட்டு கொண்டாங்க வழியிலே நீங்க ஒரு தடவை போயிடலாம் இல்லை விழான்னு இருக்கிற மழையுமா அஞ்சு.
கோயில். அது இப்போ கூட பாருங்க, அஞ்சே அஞ்சே கால் டைம் வந்து அஞ்சே கால் ஆகுது.
அவளை கணக்கு காய்ச்சி கொள்ளாம மழை வாரக்கிட்ட போகணும்.
ஓ அஞ்சே கால் ஆகிட்டுது.
ம்
பார்த்தீங்கன்னா என்னத்தான் வந்து பட்டம் கூட நாங்கள் மூக்க பீச்சு கொண்டு ஏற்ற போகிறோம். நான் வினுசு வாங்களை கொண்டு ஏற்ற போகிறோம்.
ம்
வினுசு விதுசனம் பாருன்னு சொன்னவன். ஓகே, தொடர்ச்சியாக வந்து வீடியோ பாருங்க. அதுக்கு முதல் வந்து எங்கள்கிட்ட சேனலுக்கு பெஸ்ட் டைம் வர நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி
பெஸ்ட் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுல இருக்க பெல் பட்டன் கொடுத்தீங்கன்னா நாங்க போற வீடியோ உங்களுக்கு அனுப்புவோம்.
நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் பெறும். பார்த்தீங்கன்னா உண்மைக்குமே தை தைப்பொங்கல் வந்து இப்போ பொங்காத காரணம் வந்து ரீசன் சொல்லியாச்சு. நம்ம இதான் துறக்கின்றபடியாக நாங்கள் பொங்கையில்.
ம் இதான் துறக்கண்டபடி நாங்கள் போவோம்
மற்றபடி வார வருஷம் பார்ப்போமே, நம்ம வார வருஷம் பார்ப்போம். அதுக்கு வந்து நல்ல மாதிரி இருந்தால் நாங்கள் பொங்குவோம்.
அறக்க பறக்க முடிச்சுடுவோம்.
என்ன பொங்குவோம்.
பொங்குவோமா?
இப்போ பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வந்து இப்போ வினுசுண்ட பட்டத்தை கொண்டு வாங்க அப்படியே
பட்டு திருத்தணும் இனி சுத்த மட்டும் வந்து
மினிசுட்டே காவத்து அது. ஆ கௌசின் ரெண்டு பேர்த்தையுமா?
ரெண்டு பேர் என்ன என்ன
சரி ஓகே. பார்த்தீங்கன்னா இதை தான் இப்போ என்னென்ன கொண்டு வரேன்னு தெரியாது கிடக்கு.
ஈரம் ஈரம்
நம்ம இப்போ வெளியில் நான் உங்களை எடுத்து காட்டுறேன். அப்படி வெளியில் அப்படி கொண்டு வாங்க.
வாசரா
அப்படியே
ம்
வாசர் பூட்டி கிடக்கு.
பாசரோ
ஓ
இதான் வந்து பார்த்தீங்கன்னா வினுசுண்ட பட்டம்.
யார் பட்டம் கட்டினா?
இதைத்தான் கொண்டு மூக்க பீச்சில் ஏற்ற போகிறோம்.
முதல் பட்டம் கட்டினாங்களுக்கு யார் பட்டம் கட்டினாங்க?
இது யார்கிட்ட அந்த பட்டம் காட்டினது உண்மைக்கு?
நான் தான்
கட்டினது பெயிண்ட் அடிச்சதெல்லாம் நாங்கல்ல ரெண்டு
ரெண்டு தான் பயன்படுத்தது.
ரெண்டு பேரும் தான் செய்தவங்க.
எவ்வளோ முடிஞ்சது எவ்வளோ பட்டத்துக்கு?
பட்டத்துக்கு பெயிண்ட் அடிக்க அஞ்சூறு ரூபா செலவழிச்சு.
இருநூறுவா.
ம்
அடுத்தது பொழுத்தின் மூன்று மீட்டர் முந்நூறுரூவா.
ரீப்ப
கயிறு இருநூற்றம்பது ரூபா.
ரீப்ப
மொத்தமாக எவ்வளோ ஆயிருது?
மொத்தம் ஆயிரத்தி நூறுரூவா கிடையாது.
ஆயிரத்தி ரூபா. அந்த இந்த பட்டம் வந்து எண்ணாயிரம் ரூபா விற்கிறாங்க டவுனுக்குள்ள வந்து எண்ணாயிரம் ரூபா அந்த பட்டம்.
ஆ உண்மையில என்ன ரூபா தான் விலை தான்.
என்ன சரி ஓகே.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் தொடர்ச்சியாக வந்து கொண்டு போவோம். என்ன ம் சரி ஓகே சரி ஓகே.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் மூக்கத்துக்கு வந்து போக போகிறோம். அம்மா வந்து மெயினாக வந்து வர மாட்டா. இப்போ அம்மாவை இப்போ தங்கச்சியாக்கள் வரணும், வந்தால் வரணும் தங்கச்சியாக்கள்.
ஆனால்
அப்போ அம்மாக்கள் வந்து வர மழைன்ற வழியாக பிறகு இப்போ வந்து இப்போ மழை வந்து
மழையண்டபடியா நாங்கள் வேற இல்லை,
கட்டாம
மேகத்தை பார்த்தா சும்மா விடியல பா காட்டுறா மேலே இருக்கா முதல் இருண்டு போய் கிடாது இப்படி. ஆனால் அப்படி இருந்தால் மழை வந்து தூரி தூரி கொண்டு தான் இருக்குது.
அதால நாங்கள் வேற கூறி கொண்டான்னு இருக்குதோ
இப்போ நாங்கள் அவங்கள கூட்டி கொண்டு போய் சும்மா நார்மலாக வந்து சும்மா ஒரு வீடியோ எடுத்துட்டு வருவோம்.
பார்த்து
ஓகே, தொடர்ச்சியாக வந்து அங்கே போய் பார்ப்போம்.
ஏத்தாமே கூவுது வாசல்.
ஓகே, பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஆக்கலன்னு பாருங்க. இது வந்து மூக்கா பீச்சா? ஓ போமோ பட்டங்களை பாருங்க.
அந்த படத்தை காட்டு. என்ன அங்கே ஒருத்தர் பார்த்து ஆசைப்படக்கூடாதா? உங்களை எப்படி
என்னதான் ஒரே தண்ணியடாப்பா இது.
இருக்காங்க. இது விசித்து இது சுத்தமான வாங்க போ.
யாரும் இவ்வளோ ஆக்கள் வர நாங்கள் இன்னும் அங்கே தொங்கலே போகல. நாங்கள் சரியான ஆக்களா கிடக்கு என்ன டேய் கவனம்டா உங்களோட வந்து ஓய் என்ன ஆக்கள் முச்சா போடுறீங்க. டேய் முச்சையெல்லாம் போட்டாச்சோ
எல்லாம் போட சும்மா கொக்கு வைக்கணும் வரக்க இன்னொரு கொக்கு வைக்கணும்.
என்னடே உண்மையாவோ
இப்ப பாருங்க, அதே மாதிரி நிக்கும் பாட்டா.
கௌதம் என்ன கொண்டு வரைக்கும் பட்டம் முடிஞ்சிட்டு என்ன வச்சு செய்கிறான்
அந்த நிமிஷம் விளங்கிற மனசு.
இஞ்சிராப்பா அவன் நூறு கட்டியோட ஏத்துறான்டா. அவன் உங்களோட கதை பாப்பா தைப்பொங்கல் வாழ்த்து சொல்லுவோம்ப்பா. உங்களோட தானே பாப்பா
வேஷம் போடுவாங்க.
வாடா சொல்லு. இல்லை கை கொடு, தைப்பொங்கல் வாழ்த்துக்கள் கூட கை கொடு. நான் நிற்கிறேன் அண்ணா. போடா போடாப்பா. இதை இப்போ என்னடா இப்போ வீடியோ எனக்கு செகடன் கை கூடண்டாப்பா. தைப்பொங்கல் வாழ்த்துக்கள் சொல்லுண்டா. பயப்படுற அவனும் கூடண்டா அவனும் கூடண்டா. என்னடாப்பா கூடண்டாப்பா தைப்பொங்கல் ஏன்டா நீ பயப்படுற? என்ன போறீங்க கூடண்டாப்பா தைப்பொங்கல் வாங்காது. ஓய் ரைட்டு
ஐயோ, அடுத்த புதுசு வரப்பாரு.
ஆ போற போற ஒரு மினிசு கொண்ட எப்படி கோ மினிசு கொண்ட எப்படி மினிசு எப்படி நான் எப்படி நான் ஏற்றுறேன் நான் ஏற்றுவோம். மினிசு எப்படி நான் ஏற்றுறேன். சரி நான் பிடிக்கிறேன் நீ ஏற்றுண்டா.
ஆ
ம் மினிசு எப்படி ஐயா ஒரு தான் ஏற்றலாம் போல பட்டம் சவுட்டு
அங்க கொண்டு வாங்க. இங்க பாத்தீங்கன்னா பெரிய பெரிய உங்களை அந்த கொடிய மரம் பாருங்க.
ஆகலாம் ஆகலாம் காடுங்க வேணும்.
கொடிய நருட்டோட படம் கொடியெல்லாம் ஏத்தி நிக்குதா? டேய் கதறோட டேய் வாங்க. ஓ காலா கலந்துடுச்சு. ஆடுடா ஆட்டந்த பாத்தீங்களா?
பட்டத்துக்கு பட்டம் தான் சத்தம் கேட்காதா?
இல்ல இல்ல, குண்ணுமாக்கா
இல்ல.
ஏய் சார விடுவோமா? வேணாம், கொஞ்சம் தள்ளக்குங்க. என்ன வேணாம் வேணாம். இந்த நூலை கொஞ்சம் இலக்கு. ஓ.
ஓகே, பாத்தீங்களா இப்போ பட்டங்கள் ஆசைக்கு ஏற்றி பட்டத்துல நிலைமை பாருங்க. அப்படியாண்டா ஆசைக்கு ஏற்றியாச்சா பட்டம் இந்தியோட சரி தைப்பொங்கல் எல்லாம் என்ன படிப்பு தானே விளங்குன்னு தானே உனக்கு? சரியா? என்ன தேவையா இது? இதை மட்டும் கொண்டு வாடா. இதையும் நூலையும் கொண்டா, நூலையும் வாழையும் கொண்டு வா. சரி ஓகே. வினுசுவை பார்த்தீங்கன்னா வினுசு அவங்க நிற்கிறானா வேறு யாக்கிட்ட பட்டத்தை பார்த்துக்கணும் இப்போ அறுக்க மாட்டேன். அங்கே நிற்கிறானா வினு செஞ்சு பாருங்க. சரி ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் முடிஞ்சோன்னா போவோமா? சரி ஓகே ஓகே எல்லாம் ம் ஓகே. பார்த்தீங்கன்னா நாங்கள் நல்ல மாதிரிக்கு வந்து வீடியோலாம் எடுத்து முடிச்சாச்சு, பட்டம் எல்லாம் ஏற்றியாச்சு. கௌதம் சந்தோஷமா கௌதமாக? ஆ ஓகே. பார்த்தீங்கன்னா இப்போ விருதன் விருதன் நேரோட வந்த நீ தனியாக வந்த நீ? ஆ ஓகேயா. எப்படி போச்சு இந்த தைப்பொங்கல் விருதன்?
எங்க நான் இப்போ வீட்டோட போடு சாப்பாடு.
வீட்டோடய ஓட்டுது, நான் ஒன்றும் செய்யலாம் போயிட்டுது. சரி ஓகே, இதான் வந்து வீடியோ. வேறு சொல்ல போறீங்களா? சொல்ல போறீங்க? ஓகே, இதோட வந்து எங்கள்கிட்ட வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். எங்கள் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க மேல் ஒன்று கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் பெறும். இதோட வந்து
கை விட்டா முடி கீழே விழுந்து பயமா கிடக்கு.
அம்மானையா? சரி ஓகே, பேட்டிடுங்க.